வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் என் ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணி என்கிட்ட இந்த மாதிரி ஒரு டவுட் கேட்டிருந்தாப்புல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருமே வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் தான் பார்க்குறாப்புல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காப்புல. ஸோ ரெண்டு லைட்டு மாட்டணும்னா எவ்வளோ வாங்கணும் அப்படின்ட்டு என்கிட்ட கேட்டாப்புல. நான் அவர்கிட்ட சொன்னேன் இவ்வளோ அமௌண்ட் வாங்குங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, என்னன்னா இதுவே அவருக்கு தெரியலையே. ஸோ பிகினராக இருக்கிறவங்க எவ்வளோ வந்து அமௌண்ட் வாங்கணும் அப்படின்றது சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் லைவாகவே காட்டுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலு எல்இடி லைட் மாட்டினாங்க. அதில் வந்து ரெண்டு ட்ரில்லிங் மிஷின் யூஸ் பண்ணி ஹோல்ஸ் போட்டு லைட்டை மாட்டி கொடுத்தோம். ரெண்டு வந்து ஆல்ரெடி எங்கள் ஹோல்ஸ் இருந்தனால டேரெக்டாக பிளக்கட் அடிச்சு மாட்டி கொடுத்தோம். அப்புறம் ஒரு ஃபேனுக்கு கெப்பாசிட்டி சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெஷினை பற்றி நம்ம ஒரு ரிவ்யூ வீடியோ போட்டிருப்போம். அதில் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேட்டரிக்கு எப்படி வந்து இண்டிகேஷன் காட்டும் பேட்டரி பவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி ஒரு மூணு லைட் காட்டும். ஸோ அதை வச்சு நம்ம கணக்கு பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த மெஷின் நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா லிங்க் தரேன், கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. ஸோ ஃபைனலாக ஒர்க் முடிஞ்சிருச்சுங்க. லைவாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க எவ்வளோ வாங்குறேன் அப்படின்றது. ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து பிகினர்ஸுக்கு மட்டும்தான். ஏன்னா நானுமே ஸ்டார்டிங்கில் ஒர்க் பண்ணும்போது எவ்வளோ அமௌண்ட் வாங்கணும்னு எனக்குமே தெரியாது. நான் கூட என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ வந்து என்ன போல இருந்தவங்களுக்கு இந்த வீடியோ உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நெக்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் வீடியோவில்.
நானூறுரூவா கொடுங்க. நானூறுரூவா மொத்தம். ம் மொத்தம் நாலு லைட்டு மாட்டிருங்க, ஒரு கெப்பாசிட்டி மாற்றிருங்க. நானூறுரூவா கொடுங்க. ஒன்று, ரெண்டு, நானூறுரூவா. இப்போ நாலு லைட்டு, ஒரு கெப்பாசிட்ரு. ஸோ ரெண்டு லைட்டுக்கு நம்ம ட்ரில்லிங் மிஷின் யூஸ் பண்ணிருக்கோம். ரெண்டு லைட்டுக்கு வந்து டேக் போட்டு தான் கட்டியிருக்கோம். ம் ஆ சரி.